அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள், துலாம் லக்ன இருப்பு 37 வினாடிகள், வியாழக்கிழமை, ஆங்கிலம் 13/11/2025. இன்று திதி நவமி இரவு 11:35 வரை. இன்றைய நட்சத்திரம் மகம் இரவு 7:38 வரை. இன்றைய யோகம் பிராமம் காலை 6:56 வரை. கரணம் தைத்துளை கரணம் காலை 11:11 வரை. பின்பு கரசை கரணம். இரவு 7:38 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:18 முதல் 2:44 வரை. யமகண்டம் காலை 6:10 முதல் 7:36 வரை. குளிகை காலம் காலை 9:01 முதல் 10:27 வரை. ராசிக்காரர்கள் இன்று உங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். உங்கள் கவர்ச்சியும் நேரடித்தன்மையுமே குடும்பத்துடனோ அல்லது நண்பர்களுடனோ மோதல்களை தீர்க்கும். உங்கள் மனதை தூண்டுகின்ற செயல்பாடுகளை தேர்ந்தெடுங்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகளை நீங்கள் முதலில் நம்புங்கள். அவை உங்கள் தொழில் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் தாக்கத்தை ஏற்படுத்தும். முடிவுகளை எடுக்க உங்களை அது வழிநடத்தும். இன்று உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் ஏற்படும். விருந்தினர்கள் வருகை உண்டாகும். வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். அன்பு நிறைந்த நாளாக இன்றைக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உதவி செய்தாலும் உங்கள் சொந்த தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறதுக்க ஞாபகம் வச்சுங்க. தேவையற்ற மோதலில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் தருணங்களை தேர்ந்தெடுங்க. முடிந்த வரைக்கும் ஓய்வெடுக்க பழகுங்க. இன்று உங்கள் உடல் சொல்வதை கேட்பது மிக முக்கியமாக வச்சுக்கோங்க. சமீபத்திய வேலையில் ஏற்படும் மன அழுத்தம் உங்களை பாதிக்கும். சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. கூட வேலை செய்கிறவங்களோட மனம் திறந்து தொடர்பை ஏற்படுத்திங்க.
அதிகப்படியான ஈடுபாடோடு இல்லாமல் எது தேவையோ அதை மட்டும் பேசுங்க. ஏன்னா இது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து வழக்கில் பொறுமையாக இருப்பது நல்லது. பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவம் வெளிப்படும். பிள்ளைகளின் வருங்காலம் தொடர்பான பணிகளை மேற்கொள்வீங்க. நட்பு வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். அமைதி நிறைந்த நாளாக இது இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். காரர்கள் உங்கள் தாய் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களுடன் இருக்கும் உறவை வளர்ப்பதற்கும் அரவணைப்பதற்கும் புரிதலை கொண்டு வருவதற்கும் இது ஒரு சிறந்த நாளாக இருக்கும். உங்கள் வார்த்தையில் இன்று பலம் கூடும். உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு கருணை காட்டுங்க. அறிவுரை வழங்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். மன அழுத்த அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்கும். உங்கள் உடல்நலத்தில் சிறப்பு கவனத்தை வச்சுக்கோங்க. இன்று உத்தியோகத்தில் நல்ல சந்தர்ப்பம் கூடி வரும். வியாபாரத்தில் சில சில மாற்றங்களால் லாபத்தை பெறுவீங்க. எதையும் சரியாக செஞ்சிடமா என்று சரிபார்த்து கொண்டு அந்த வேலையை செய்யுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. இன்று உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்கும் குடும்ப பொறுப்புகளுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு இழுபறியை காணலாம். நீங்கள் உங்கள் மனசில் மகிழ்ச்சியை கொண்டு வர்றதுக்கு சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க மறந்துடாதீங்க. உடல் செயல்பாடு மற்றும் மனத்தளர்வு ரெண்டுக்கும் நேரம் ஒதுக்குங்க. காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. இன்று உங்கள் வேலையில் பார்த்தீங்கன்னா சில சவால்களை சந்திக்க நேரம். கூட்டு முயற்சி புதுமையான தீர்வுகளுக்கு பாதையை வழிவகுக்கும். அதனால் உங்கள் சக தொழிலாளர்களுடன் இல்லை உங்கள் கூட்டாளிகளுடன் நல்ல உறவை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களோட மற்றவர்கள் தொடர்பு தெளிவாக இருக்கிறதா அப்படின்னு அதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எந்த தவறான புரிதலையும் தவிர்த்து விடுறது நல்லது. உடன் பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. கடன் பிரச்சனை குறையும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். காரர்கள் சமூக நலத்திட்ட நடவடிக்கைகளை கையாளும் போது உங்கள் உள்ளுணர்வுக்கு சிறிது நேரம் ஒதுக்கி நம்ம செய்கிறது சரியா அப்படின்னு உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முக்கிய மதிப்போடு ஒத்துப்போகும் முடிவுகளில் கவனம் செலுத்துங்க. மேலும் உங்கள் மனசு சொல்கிறத நம்புங்க. உங்கள் மனைவி அல்லது கணவரிடம் மனவிட்டு பேசுங்க. இதனால் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் குறையும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தள்ளிப்போன வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இது இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். சில செய்திகள் குழப்பமடையக்கூடும் என்பதால் கருத்து பரிமாற்றத்தில் கவனமாக இருங்க. புதிய உத்திகளை உருவாக்கவும் புதிய விஷயங்களை செய்யவும் இது ஒரு சிறந்த நாளாக இருக்கும். ஆனால் பெரிய மாற்றங்களை செய்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 5. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். இன்று முடிவுகளை எடுப்பதில் அதிக கவனம் செலுத்துங்க. விவேகமான செயல்பாடுகளில் நல்ல மதிப்பை கொடுக்கும். வாழ்க்கையில் எளிமையான மகிழ்ச்சிகளெல்லாம் அனுபவிக்க நேரம் ஒதுக்குங்க. உங்கள் தேவை மற்றும் கடமைகளால் அது உங்களை மறைக்காமல் பார்த்துக்குங்க. இன்று உங்கள் உடல்நலம் நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படும், எச்சரிக்கையாக இருங்க. பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் ஏற்படும். நல்வாழ்வை பராமரிக்க எளிய உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்க. உங்கள் வேலை செய்கிற அதிகார இடத்துல நிதானமாக செயல்படுங்கள். சிலருக்கு வியாபார சம்பந்தமான பயணங்கள் கூட ஏற்படலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செய்கிற வேலையில் ஒரு ஆர்வம் இல்லாமல் தான் இருப்பீங்க. பொறுமையாக இருங்க. உங்கள் முயற்சி படிப்படியாக உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். ராசிக்காரர்கள் இன்று புதிய தொடக்கங்களுக்கான நாளாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினோட தொடர்பு முக்கியமாக இருக்கும். நீங்கள் சவால்களை இன்றைக்கி எதிர்கொள்ளணும். ஆனால் அவை மதிப்புமிக்க கற்றல் அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்கும். இன்று உங்கள் உடல் நலத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஓய்வுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க. கடுமையான செயல்களை தவிர்த்து யோகா, நடைப்பயிற்சி போன்ற வேலையில் கவனம் செலுத்துங்க. இன்று உங்கள் தொழில் பல பணிகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் பல அலைச்சலுக்கு பின்னாடியே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கூட வேலை செய்கிற ஊழியர்களோட அனுசரித்து செல்லுங்க. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் பச்சை. விருச்சிக ராசிக்காரங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உறவுகளை ஆழமான தொடர்புகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் எண்ணங்களை கேட்டு பகிர்ந்து கொண்டு நேரம் ஒதுக்குங்க. ஆன்மீக சம்பந்தமான சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சமூக நடவடிக்கைகள் மற்றும் ஆன்மீக செயல்கள் உங்களுக்கு அமைதியை கொடுக்கும். புதிய அனுபவங்கள் உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பங்களிக்கும். உங்கள்கிட்ட உள்ளே இருக்க திறமைகளை அது வெளிக்கொணரும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிப்பு எடுப்பீங்க. பேச்சில் நிதானம் தேவை. சகோதரர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத வீண் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். உங்கள் உணவில் அதிகமாக பழங்கள், காய்கறிகளை சேர்த்துக்கொள்ளுங்க. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பார்த்தீங்கன்னா இன்றைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க.
சவால்கள் எழும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். அதனால் எல்லா சவால்களையும் இன்றைக்கி நம்பிக்கையோடு சமாளிப்பீங்க. நண்பர்களோட சந்திப்பு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் உடல் நலத்தில் கவனம் தேவை. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளெல்லாம் நல்லா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மகர ராசி பலன்கள். இன்று உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சீராக இருக்கும். உங்களுக்கு தாமதமாக வந்த குடும்ப விஷயங்கள்லாம் இன்றைக்கி தீரும். வெளிப்படையான உரையாடலில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உங்களை தவறாக புரிஞ்சுக்கிறவங்ககிட்ட நல்லிணக்கத்தை தேடுங்க. மேசையில் நின்று உட்கார்ந்து வேலை செய்கிறதுனால உங்கள் உடல்நலில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. தியானம் அல்லது ஆழ்ந்த சுவாசம் போன்ற உடற்பயிற்சிகளை செய்யுங்க. இன்று உங்கள் கவனமான இயல்பும் வேலையில் சிக்கல் தீர்க்கும். திறனையை வெளிப்படுத்தும் நிலையை உங்களுக்கு வழங்கும். செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள்லாம் குறையும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பெல்லாம் நினைத்த பணிகளெல்லாம் முடிப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ராசிக்காரர்கள், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் மற்றும் சவால் நிறைந்த கலவையாக தான் இருக்கும். முடிவுகளை எடுப்பதில் தாமதம் உண்டாகும். உங்கள் மீது சில விமர்சனங்கள்லாம் தோன்றி மறையும். நண்பர்களும் உங்கள் குடும்பத்தினரோட மனத்திறந்து பேசுங்க. இது உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். எப்படி வாழலாம் புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். கோபத்தை குறைச்சி கொள்ளுங்கள். பழைய பிரச்சனைகள்லாம் மனதில் குழப்பமான சூழலை உருவாக்கும். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து அதற்காக செயல்படுங்க. வியாபார விஷயங்கள்லாம் ரகசியம் காப்பது மிகவும் நல்லது. இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் மறையும். ஆனாலும் மன அழுத்தத்தில் அளவு பார்த்தீங்கன்னா அதிகரித்து தான் இருக்கும். இன்றைக்கி உங்கள் மனசு செய்கிற வேலை எல்லாத்தையும் கவனமாக செய்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்த தியானம் செய்யுங்க. தடையாக இருந்தவங்களாம் இன்றைக்கி விலகி செல்வாங்க. தன வரவு சாதகமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் தொழில் வாழ்க்கை பல மாற்றங்களுக்கு ஏற்றதாக அமையும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. மீண்டும் அடுத்த ராசி பலன் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.